காலங்காத்தால் எழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக முழுக்க முழுக்க ராத்திரி முழிச்சிட்டு இருந்தேன். ஸோ காத்தால் வாசல் தெளித்து கோலம் போட்டு பாலை எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ நம்ம இன்றைக்குண்டான டேக்குள்ளே போகலாம். காத்தால் குளிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. பெருமாளுக்கு அலங்காரங்கள் ஆயிடுத்து.
Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி சங்கராந்தி பண்டிகை, தமிழர் திருநாள் பொங்கல். எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Hi all. So இன்னைக்கு சங்கராந்தி ஃபெஸ்டிவல். ஸோ எல்லாருக்குமே தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ காத்தால பேசிக்காக பெருமாளுக்கு அலங்காரங்கள்லாம் எடுத்து பழம் வச்சு காத்தால நைவேத்தியத்துக்கு அம்சம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ பார்த்தேன் அப்படின்னாக்கா இனிமே தான் நான் பொங்கலுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஆற்றுல சூழ்நிலை நன்னா இல்லை. காரணம் என்னன்னா ஃபோர் டேஸாக ரொம்பவே முடியல அப்பாவுக்கு. தூங்கவும் விடலை, அவரும் தூங்க மாட்டேங்கிறார், எங்களையும் தூங்க விடல. நான் ஸ்டாப் மாலா மாலா மாலான்னு கூட்டுண்டே இருக்க. விடிய விடிய பகல் விடிய ராத்திரி எல்லா டைமும் கூட்டுண்டே தான் இருக்க. என்னை பார்த்தாலே தெரியும் நான் ரெண்டு நாளாக வீடியோ போடவே இல்லை. Because அந்த இடத்த விட்டே வரல. இன்னைக்கு கூட பார்ப்பா நான் காத்தால குளிச்சு வந்து எல்லாம் பண்ணிட்டேன், மட்சா கட்டின்னு இருக்கேன். பெருமாளுக்கு பொங்கல் பண்ணி அம்சம் பண்ணி எல்லாம் பண்ணணும். தயவு செய்து உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நன்னா இருக்க நீனு அப்படின்லாம் ரொம்ப சொன்னதுக்கு அப்புறமா சரி சரி நீ போய் பண்ணு அப்படின்றா. ஆனா அடுத்த நிமிஷம் என் தலை இப்படி மறைஞ்சுடுத்து அப்படின்னா மாலா மாலான்றா. நான் கண்ணு முன்னாடியே நிக்கணும்ன்றா. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. கண்ணு முன்னாடி நின்னேன்னா சரி ஓகே நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை. நான் தலை மறைஞ்சிடுத்து அப்படின்னா இமீடியட்டா மாலா மாலான்னு கத்த ஆரம்பிச்சுடுறா. ஸோ என்னால் இன்னைக்கு அவ்வளோலாம் கிராண்டாக எதுவும் பண்ண முடியாது. ஒரு சிம்பிளாக ஒரு பொங்கல் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கு குழம்பு பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்குமே இன்ட்ரெஸ்டாக இல்லை. Because தூக்கம் இல்லை, ஒன்றுமே இல்லை, வீக்காக இருக்குது. மனசில் ஹாப்பியாக இருந்தால் தான் இதெல்லாமே பண்ண முடியும். எல்லாரும் வேண்டிக்கோங்க. நிஜமாவே ரொம்ப அவரும் சஃபர் ஆகிறாரு. அவர்னால நம்ம சூழ்நிலைகளும் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது. Because அதாவது எனக்கு கஷ்டமா இருக்குன்ற மாதிரி சொல்லலை, நம்ம ரத்தம் துடிக்கிறச்சு நம்மளால அதை சகிச்சுக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது எங்க ஆத்துக்கார் வந்து பண்றேன்னு சொன்னா கூட மாலா வரணுன்றா. மாலா தான் வந்து தூக்கணும், மாலா தான் என்னை உட்கார வைக்கணும். எழுந்து உட்கார்றா, அடுத்த செகண்ட் படுத்துன்றா, எழுந்து உட்கார்றா, அடுத்த செகண்ட் உட்கார வைக்கிறத உட்கார வைக்க வேண்டியிருக்கு. நேத்திக்கு காரணமே தெரியல, இந்த ஜாக்கெட்ஸை வந்து மூஞ்சிக்கு ஃபுல்லும் இழுத்துக்கிறான். இப்போ இது வின்டர் வேற போட்டுன்ட்டு மாலா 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 இது எனக்கு கழட்டி விடு. சரின்னு எதுக்குன்னு சொல்லி கழட்டி விட்டா ஐயோ குளிர் தாங்கல போட்டு விடு, போட்டு விட்டா திருப்பி இப்படி கழட்டுறது. இது மாதிரி தன்னிச்சையான ஒரு சில செயல்கள் எல்லாம் ரொம்ப பண்றா. அதனால சேரை வந்து கட்டில சுத்தி போட்டு வச்சிருக்கேன், உடன் சேர்ஸ் எல்லாம் தள்ளிண்டு வராத மாதிரி.
ரெண்டு மூணு நாள் முன்னாடி பயங்கர மிஸ் பண்ணான். ஸோ அதனால எல்லாத்தையும் போட்டு மாறி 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 ஒன் ஹவர் ஒருத்தர் படுத்துனா இன்னொருத்தர் இன்னும் ஒன் ஹவர் கண்ணில் சேரை போட்டுன்னு உட்காந்து பார்த்துட்டே தான் இருக்கும். பயப்படாத, நாங்கள் கூட இருக்கோம் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் எங்கள் ஆத்துக்காரரும் டேர்ன் போட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எனக்கே டவுட், இன்னைக்கு நான் வீடியோ போட மாட்டேன் அப்படின்னு தான் நான் ஆல்ரெடியே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பொங்கலுக்கு வீடியோ வந்தாலும் வரும், வராட்டினாலும் உண்டு அப்படின்ட்டு. ஸோ எனிவே நமக்கு ஆற்றுல சாலிகிராமெல்லாம் வச்சுட்டு இருக்கிறச்ச பெருமாளுக்கு அம்சிக்கு கூட ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால நான் வந்து அலங்காரங்கள்லாம் பாவம் அவர் தான் பார்த்து என்னத்தையும் கரும்பெல்லாம் இப்படி வாங்கிட்டு வந்திருக்கார், போறோம் யாரும் சாப்பிடல என்னத்துக்கு அப்படின்ட்டு. மஞ்சள் எல்லாமே நேற்றுக்கு சாயங்காலம் எங்கள் ஆத்துக்காரர் தான் போய் புது அரிசி பச்சரிசி வாங்கிட்டு வர சொன்னேன். எல்லாமே அவர் தான் வாங்கிட்டு வந்தார். நான் ஆத்த விட்டு எங்கேயுமே போவே இல்லை. என்ன பண்றது, இப்படியும் இருக்கும் ஜாலியா டேஸ், இப்படி டேஸ், சில டேஸ் இப்படியும் இருக்கும், ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. ஸோ நான் இன்னைக்கு போட்டுன்னு இருக்கிறது வந்து நான் ஆல்ரெடி ஒரு பர்பிள் கலர்ல ஒரு சாரி கட்டியிருந்தேன் சமீபத்துல ஒரு நாள் மடிசாரு போத்தீஸ்ல வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே இதுலயே இன்னொன்னு வந்து கிரீன் கலர். இதோட விலை வந்து after dis seven fifty rupees twenty percent discount calculate பண்ணிக்கோங்க. ஸோ செவன் ஃபிஃப்டினா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மியாச்சுன்னா கிட்டத்தட்ட அறநூறுரூவா வரும்னு நினைக்கிறேன் இந்த புடவை. ஸோ அறநூறு ரூபாய்க்கு இந்த புடவை வாங்கியிருந்தேன். இது வந்து ரன்னிங் பிளவுஸ். இதுலயே நான் வந்து ஃபுல்லுமே மடிசாரி கட்டின்னு இருக்கேன் பாருங்க. நல்ல தாராளமா வரும். நீங்க வந்து ரன்னிங் பிளவுஸை கட் பண்ணலன்னா நல்லா அழகா தாராளமா வரும். இதோட நெக் பீஸ் பார்த்தேன்னா அழகா சங்கு சக்கரம் திருமண் எல்லாம் இருக்கும் அதுலயே. இது இதை நான் இப்ப க்ளோஸ்அப்ல காட்டல உங்களுக்கு. நான் வந்து இதை க்ளோஸ்அப்ல எடுத்த வீடியோ ஒரு பத்து செகண்ட் வீடியோ வச்சிருக்கேன். இதோட அதை அட்டாச் பண்றேன். ஸோ சிம்பிளான ஒரு டே, சிம்பிளான தளிகை தான். ஸோ எல்லாருக்குமே அகை தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ಸಂಕ್ರಾಂತಿ ಹಬ್ಬದ ಆರ್ಥಿಕ ಶುಭಾಶಯಗಳು ಎಲ್ಲಾ ಕನ್ನಡಿಗ மக்களுக்கும் என்னுடைய சங்கராந்தி ஹப்பா சுபாஷைகளும். ஸோ நம்ம இப்ப நம்ம வந்து வீடியோக்குள்ள போலாம். என்ன போட்டிருக்கேனோ தயவு செய்து பாருங்கோ. நான் சொன்னேன் அப்பா கிட்ட, நீ நாளைக்கு எல்லாருக்கிட்டையும் விஷ் பண்ணணும், எழுந்து உக்காரணும், நீ நன்னா பேசணும் அப்படின்னு. நேத்திக்கு வந்து thank you தேங்க்யூனா எதுக்கு thank you சொல்ற அப்படின்னு. எல்லாரும் சொன்னான்னு சொன்னீங்கன்னா, இல்ல நீ எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் நான் நாளைக்கு சொல்றேன் சொல்றேன் அப்படின்னா. என் லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு எப்பயுமே எங்க அப்பா பெருசா விஷ் பண்ண மாட்டான், சேவிப்பேன் எல்லாம் பண்ணுவேனே தவிர. இன்னைக்கு வந்து அப்பா பொங்கல் பண்டிகைப்பா சங்கராந்தி, சோ அதனால நான் குளிச்சு எல்லாம் பண்ணும். ஓ இன்னைக்கு பொங்கலா, சோ ஹாப்பி பொங்கல் அப்படின்னா அதுவே எனக்கு பெரிய கிஃப்ட் கிடைச்ச மாதிரி இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு எனக்கு. சோ நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம் வாங்கோ. எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கோ. வாங்கோ வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு நார்மல் ரன்னிங் ப்ளவுஸ் உள்ள ஒரு சாரீ தான். அதுக்கு மிரர் ஒர்க்கில் வந்து ஒரு ப்ளவுஸ் ஒன்று, அப்புறமா நல்ல ட்ரெடிஷ்னல் ஆன்டிக் நெக் பீஸு, சங்கு சக்கரம் திருமணோடு இருக்கிற மாதிரி. பட் ரெண்டு பக்கமே சக்கரம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
வெங்கல பானையில் தான் தளிகை பண்ணுவேன். பொங்கலுக்கு பொங்க பானை வைக்கிறது. இந்த வருஷம் வெங்கல பானையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கவே எனக்கு நேரம் இல்லை. ஸோ இன்றைக்கி கிடுகிடுன்னு ஒரு சிம்பிளாக பொங்கலை பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டேன்னா எனக்கு இன்றைக்கி டே ஓடிடுத்துனா போருன்னு இருக்குது. ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா இப்படி பண்ணுறேனே பொங்கல்னு. இப்படி தான் இருக்குது சூழ்நிலை. கத்தின்ண்டே இருக்கா உள்ள. நான் இது சு சவுண்டெல்லாம் வந்ததுக்கப்புறமா எப்படி எல்லாருக்குமே பொங்கல் பண்ணுறதுக்கு தெரியும், ஒன்றும் பெருசாக காமிக்கணுன்றதில் எவ்வளோ முடியறதோ காமிக்கிறேன். நான் மிளகு ஜீரகத்தை நல்லா பொடி பண்ணி போட்டுருவேன். மிளகு அப்படி முழுசு முழுசாக போடுறதில்ல. காரணம் என்னென்னா ஜெரிமானமும் வேணும், சாப்பிட்றது உள்ளே போகணும். அதனால் கொஞ்சம் பொடி பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ஆயின்ருக்கு. கொஞ்சம் நெய் குத்திட்டு ரெண்டுத்துக்குமே புது பச்சரிசி, புது வெல்லம், அதுக்கப்புறமா நெய் புதுசு எல்லாமே இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்குன்றதுனால ஆற்றுல இருக்கிறது எதுவும் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது கொஞ்சம் குக்கான உடனே நெய்யில் வந்து முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்து பொங்கலுக்கு சேர்க்க வேண்டிதான். பார்த்தீங்கன்னா வெண்பொங்கலும் ரெடியாக எடுத்து சக்கரை பொங்கலும் ரெடியாக எடுத்து, சக்கரை பொங்கலில் வந்து வெல்லம் வந்து ரொம்ப லைட் கலராக தான் இருந்தது. ஸோ அதனால் அந்த மாதிரி தான் கலர் வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ முந்திரி பருப்பு திராட்சையை நெய்யில் வறுத்து கொட்டிடலாம். சி இன்றைக்கி என்னோட பக்திக்கு ஒரு கதை எனக்கு காத்தால நினப்புக்கு வந்தது. ஒரு வியாபாரி வந்து காத்தால கடை திறந்த உடனே விள விளக்கேற்றிட்டு கையை கூப்பிட்டு வேலை ஆரம்பிப்பார். ராத்திரி படுத்துக்கிறச்ச கையை கூப்பிட்டு மனசார வேண்டிட்டு படுத்து தூங்கிடுவார். அந்த வியாபாரிக்கு கடவுள் காட்சி கொடுத்துருக்கார். அப்போ நாரதர் சொன்னாராம், இருபத்தி நாலு மணி நேரமும் நாராயணா நாராயணான்ட்டே இருக்கேனே, எனக்கு ஒரு நாளும் நீங்கள் காட்சி தர மாட்டேங்கிறேன், அவருக்கு மட்டும் எப்படி கொடுத்தேன் அப்படின்ட்டுன்னு. உடனே நான் பெருமாள் என்ன பண்ணாராம், ஒரு கப்பில் வந்து எண்ணெயை கொடுத்து கையில் வச்சு
உலகத்தை சுற்றி வான்னு சொன்னாராம். ஆனால் ஒரு சொட்டு கூட சிந்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். ஸோ அவர் கான்ஷியஸாக கையில் வச்சுட்டு பர்ஃபெக்டாக ஒரு ரவுண்டை சுற்றிட்டு, பாருங்கோ நான் பர்ஃபெக்டாக வந்து ஒரு ட்ராப் எண்ணெய் கூட கீழே சிந்தாமல் நான் பாட்டுக்கு உலகத்தை சுற்றி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ பெருமாள் கேட்டாராம், இதுக்கு இன்பிட்வீன் நீ எத்தனை தடவை நீ நாராயணா சொன்ன அப்படின்னாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், நான் ஒரு தடவையுமே சொல்லவே இல்லை, என்னோடய கான்சன்ட்ரேஷன்லாம் வந்து என்ன சிந்திடக்கூடாதுன்றதுல தான் இருந்தது அப்படின்ட்டு. ஸோ நம்ம அவ அதுக்கு அவர் சொன்னாராம், அந்த வியாபாரி வந்து அவருடைய வேலைகளுக்கு நடுவில் என்ன காத்தாலையும் ராத்திரியும் மனசார ஒரு நிமிஷம் தியானம் பண்ணாலும் மனசார பண்ணார். அதனால் உன்னோட வேலைக்கு நடுவில் என்னோட நினப்பே உனக்கு வரல, நீ வே நீ மற்ற நேரத்தில் தான் மட்டும் நாராயணா சொன்னியே தவிர உனக்கு ஒரு வேலை கொடுத்துட்டாக்கா அந்த நேரத்தில் உனக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் அதில் தான் இருந்ததே தவிர பெருமாள் மேலே நினப்பு வரல அப்படின்ட்டு. இன்றைக்கி என்னோடய சூழ்நிலை வந்து அப்படி தான் இருக்குது. ரொம்ப ஹெக்டிக்காக ஒரு மாதிரி இன்றைக்கி டே ஓடுமான்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் என்னால் முடிஞ்சதை பெருமாளுக்கு நான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்னை வந்து பெருமாள் இதை ஏற்றுப்பார். பெருசாக பண்ணலைன்னு தயவு செய்து யாரும் கமெண்ட் சொல்லாதீங்க. காரணம் என்னென்னா சூழ்நிலை அப்படி இருக்குது. வெண்பொங்கலுக்குமே நம்ம முந்திரி பருப்பை வறுத்து கொட்டிடலாம். இந்த பொங்கல் பண்ணுறதையே மூணு மணி நேரம் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மற்றதை நான் வீடியோக்கு அப்புறமா பண்ணிக்கிறேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.